வணக்கம். பாரம்பரிய அரிசி உணவுகள், சிறுதானிய உணவுகள், ஆரோக்கியமான உணவுகள்னு நிறைய உணவுகள் எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம சேனலில் நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கோம். ஆனால் நடைமுறை சிக்கல் என்ன அப்படின்னா, நிறைய பேரால் வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளையே வந்து சாப்பிட முடியறதில்ல. அதிகமாக வெளி உணவு எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இல்லை வெளியூரில் எங்கேயாவது இருப்பாங்க, சமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அன்றாடம் வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதிகமாக வெளி உணவுகள், அதாவது ஹோட்டலில் செய்யக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கிறவங்க எப்படி வந்து ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது, எப்படி வந்து ஆரோக்கியமாக இருக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஹோட்டலில் அதிகமாக சாப்பிடக்கூடியவங்க எப்படி வந்து ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது, ஆரோக்கியமாக எப்படி இருக்கிறது அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பொதுவாக சொல்கிறது உண்டு, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஹோட்டல் உணவுகளை, வெளி உணவுகளை சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது ஆரோக்கிய கேடு ஏற்படும். அதாவது உடலில் உபாதைகள் நிறையா வரும். அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் வருது, அதனால் வரக்கூடிய மற்ற பாதிப்புகள், நீரிழிவு, உடல் பருமன் மாதிரியான பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுன்னு நிறைய உபாதைகள் பொதுவாக ஏற்படும். நிறைய பேர் அதனால் பாதிக்கப்படுறதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் வேற வழியில் வீட்டு உணவுகளை எடுத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு நாளும் இப்போ 3 நேரம் நம்ம வந்து உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த 3 நேரம் உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இயற்கையாக எல்லா இடங்கள்லையும் நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பச்சையாக சாப்பிடக்கூடிய காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகளை நம்ம எடுத்து சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்த்து ஒரு சாலடாக சாப்பிடலாம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு வேளையும் நம்ம வந்து உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேரட் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு தக்காளி எடுத்துக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து வெளியில சாப்பிடக்கூடிய அந்த தயிர் சாதத்தோட வந்து 4-5 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், ஒரு வெள்ளரி பிஞ்சு, கொய்யா பழம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு இயற்கை உணவுகள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை நேரங்களில் நம்ம வந்து இன்னைக்கு எல்லா இடங்கள்லையுமே வந்து அவல் சாதாரணமாக கிடைக்குது, சிறுதானியங்கள்லையும் அவல் கிடைக்குது, பாரம்பரிய அரிசிகள்லையும் அவல் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அவலையுமே வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் முளைக்கட்டின பச்சை பயிறு, கருப்புளுந்து மாதிரியான தானியங்களை சேர்த்துக்கலாம், இல்லை முளைக்கட்டின வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி, முடிஞ்சதுன்னா தேங்காய் திருவல், இல்லைன்னா எலுமிச்சை சாறு, புதினா, கொத்தமல்லின்னு எதெல்லாம் நமக்கு வந்து இயற்கையாக நம்ம சாதாரணமாக கிடைக்குமோ அதை வந்து சேர்த்து வந்து ஒரு காலை உணவாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு அவல் உணவு எப்படி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ கூட நம்மளோட சேனலில் இருக்குது. கண்டிப்பாக பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா வெறும் முளைக்கட்டின தானியங்களை எடுத்துக்கலாம். முளைக்கட்டின தானியங்கள் பொதுவாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்குது. இன்னொன்று வந்து ரொம்ப சுலபமாக நம்ம வந்து வீட்டிலே ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை ஒரு அரை கிலோ பாக்கெட் வந்து ஒரு பச்சை பயிரோ இல்லை கருப்பு உளுந்தோ வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒரு 50 கிராம், அதாவது ஒரு சின்ன கையளவு பாசி பயிரோ முதல் நாள் காலையில் நம்ம வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு சாயந்தரமாக வந்து அதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்த நாள் காலையிலே அது நல்லா முளைச்சு முளைக்கட்டின தானியமாக தயாராகிருக்கும். இந்த மாதிரி முளைக்கட்டின தானியங்களை எடுத்துக்கலாம்.
இப்போது சில நாள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு தேங்காயை வாங்கிட்டு வந்து அதை அப்படியே உடச்சி அதை அப்படியே வெறும்னா வந்து ஒரு தேங்காயும் வாழைப்பழத்தையும் வந்து காலை உணவாக எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எனக்கு பத்தாது, சமைச்ச உணவு சாப்பிட்டா தான் வந்து பத்தும் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம், ஒவ்வொரு வேளை ஏதாவது 3 வேளை நம்ம வந்து உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த 3 வேளைக்கு முன்னாடியும் முளைக்கட்டின பச்சை பயிறு, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு கேரட்டு, ஒரு தக்காளி, கொஞ்சம் வெள்ளரி பிஞ்சு, இல்லைன்னா வந்து கொய்யா பழம், வாழைப்பழம் மாதிரியான பழங்களை நறுக்கி அதை வந்து ஒரு சாலட் மாதிரி தயாரித்து அதோட வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, துளசி, வெற்றிலை மாதிரியான இலைகளையும் சேர்த்து நம்ம வந்து ஒரு சாலட் மாதிரி சாப்பிடலாம். இளநீர் சாப்பிடலாம். ஏதாவது ஒரு பழங்கள் சாப்பிட முடியும்னா பழங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா பழச்சாறு சாப்பிட முடியும்னா பழச்சாறு சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து வெளி உணவுகளை, ஹோட்டலில் செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னும் பொழுது அதனால வரக்கூடிய தீங்கும் நமக்கு குறையும், உடலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் ஓரளவுக்கு நமக்கு கட்டுப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கும் பொழுது உடல் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறதுலேருந்து நம்மளை பாதுகாக்கவும் முடியும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து இயற்கை உணவுகளை ஒவ்வொரு நாளும் வந்து சேர்த்துக்கும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம வெளியில சாப்பிடக்கூடிய அந்த உணவினுடைய அளவும் குறையும். அதனால ஹோட்டலில் தான் சாப்பிட முடியும், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கல, வீட்டில் செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடக்கூடிய சந்தர்ப்பம் எல்லா நாளும் இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதிரி தங்களுடைய வாழ்க்கை முறைகளை இருக்கிறதும் உணவை வந்து மாத்திக்கிறதும், அப்படி இல்லைன்னா இயற்கை உணவுகளை அதுக்கு முன்னாடி சேர்த்து எடுத்துக்கிறதும் வந்து பாதிப்புகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உதவும். அதுலேயும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய இரவு உணவை முடிஞ்ச வரைக்கும் இரவு 7 மணிக்குள்ள நம்ம வந்து முடிச்சுக்கிறது அவசியமானது. இப்போ வெளி சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றவங்க இரவு வந்து ரொம்ப நேரம் கழித்து வந்து வெளி உணவுகளை சாப்பிட்றது அஜீரணத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் மற்ற சில உபாதைகளையும் ஏற்படுத்தும். அதனால வெளி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறவங்க 7 மணிக்குள்ள தங்களுடைய உணவுகளை எடுத்துக்கிறது சிறந்த ஒரு பலனையும் கொடுக்கும். இப்போ ஹோட்டலில் தான் சாப்பிட முடியும் அப்படின்றவங்க எப்படி வந்து ஓரளவுக்கு தங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி சமைக்காத உணவுகளை, இயற்கையாக நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான ஒரு வழியை நம்ம வந்து தேடிக்க முடியும். அதனால வெளி உணவுகளை நம்ம வந்து அதிகமாக சாப்பிடக்கூடிய நாட்கள்லையும் வெளி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறவங்க இந்த மாதிரி உணவு முறைகளை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு நம்ம எடுத்துக்கும் பொழுது ஆரோக்கியம் பெற முடியும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
என் ஆரோக்கியம், என் குடும்பத்தின் ஆரோக்கியம், என் சமூகத்தின் ஆரோக்கியத்திற்கான பயணம் இது. கைகோர்ப்போம், ஆரோக்கியத்திற்கு விதையாவோம். நன்றி.